சகோதரி மகாலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஷெரீஃபுடைய படைப்பாளுமை கவிகாமி ஷெரீஃபை பற்றி எங்கள் அண்ணன் என் சித்தப்பா திவான் அவர்கள் அருமையான நூல் எழுதியிருக்கிறார்கள். காலம் வென்ற கவிகாமி ஷெரீஃப். சித்தப்பாட்ட நேற்று கேட்டேன், என்கிட்ட இல்லை, உங்களுக்கு நான் வாங்கி தரேன்னு சொன்னார். நான் அதுக்கு முன்னாடி எங்க இருந்த பார்த்துட்டேன். ஆகவே கவிகாமி ஷெரீஃப் போன்றவர்களையெல்லாம் தமிழ் முழக்க பேரவையில் அறிமுகப்படுத்துகிற சொல்லுகின்ற வாய்ப்பை தந்தமைக்கும் நீங்கள் இதை கேட்டமைக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்து என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அநேக செய்திகளை நம்முடைய செல்லப்பா ஐயா சொன்னார்கள் சென்னையை பற்றி. சென்னப்ப நாயக்கர் மகன்கள் வந்து கிழக்கிந்திய கம்பெனி வாங்கியது. அப்போ இவன் தந்தை பெயரை வைக்க வேண்டும் என்றார்கள். அதான் சென்னப்பட்டினம் அப்புறம் மாறு மாற்றப்பட்டது. அதே போல் திருத்தணியை பற்றி சொன்னார்கள். அறுபடை அவர்கள் வாதத்தை வைக்கும் பொழுது அறுபடை வீடுகளில் அது ஒன்று. ஆகையால் ஆந்திராவுக்கு செல்ல வேண்டியது என்னுடைய உடன் பிறந்த சகோதரி சகோதரி மகன் இங்கே கவுன்சிலராக இருக்கிறார் திருத்தணியிலே, பெரிய இரும்பு வியாபாரி. ஆக பல்வேறு இங்கே கன்னியாகுமரியும் ஒரு பக்கம் இங்கே எடுத்தோம், அங்கே திருத்தணியோடு நம்ம எல்லையை எடுத்தோம் பாலக்காடு சைடில். ஆக ஒவ்வொரு அங்கே விட்டு கொடுத்தோம். சென்னையை முழுமையாக நாம் கைப்பற்றியது என்றால் ஆந்திராவிற்கு செல்ல வேண்டியது. ஆனாலும் நம்முடைய சாமர்த்தியத்தால் முன்னோர்கள் கெட்டிக்காரத்தனத்தால் இங்கே நம்மோடு இணைந்தது. இன்று சென்னை தமிழக இந்தியாவின் நாலாவது பெரிய நகரம். நேற்று ஒரு ஆய்வின்படி வாகன எண்ணிக்கையில் டெல்லிக்கு அடுத்தபடியாக சென்னை தான் இருக்கின்றது என்று சொன்னார் என்று கூறி அருமையாக நிறைய செய்திகள்லாம் சொல்லலாம். ஏன்னா நான் இதை படிச்சு பழைய ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி படிச்சது. இங்கே பொருணை காஜா மைதீன் அவர்கள் இரண்டு அவர்கள் எழுதிய நூல்களை அம்மையார் அவர்களுக்கு செல்வகுமாரி அவர்களுக்கு பொருணை கொடுக்கிறார்.
சிலோன் ஸ்ரீலங்காவுக்கு மூன்று முறை சென்றிருந்தேன். பொருணை ஆய்வுக்காக வேண்டி அங்குள்ள கம்பெனியை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன். அது வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி, இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குற்றாலத்தில் வைத்து உலக கலை பண்பாட்டு சார்பாக நடக்க இருக்கின்றது. இங்கே அத்தனை பேருக்கும் உண்டு, உங்களுடைய அழை அழைப்புதல் உண்டு. அதோட என்னுடைய நண்பர் தளபதி அவர்கள் நெல்லை பழமொழி ஏன்னா அவர்கள் இந்த புத்தகத்தை சிலோனிலிருந்து வந்திருக்கும் அம்மா அவர்களுக்கு கொடுப்பார்கள்.
அடுத்ததாக வரவேற்புரையாற்றிய நமது பாலகிருஷ்ணன் ஐயா, கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை அவர்களுக்கு எனது நன்றி. ஏனென்றால் அவர் தொடங்கிய பாட்டு கடைசி வரைக்கும் படம் என்றால் என்னவென்றே தெரியாத ஒருவரையும் பாட வைக்கக்கூடிய அதிர்வலையை இந்த இடத்தில் நம்மளுடைய ஏற்படுத்தி சென்ற அவருக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக இந்த தமிழ் முழக்க பேரவையின் துணை செயலாளர் என்று சொல்லக்கூடிய செல்லப்பிள்ளை தோழர் ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு சிறிய குறிப்பு கூட இல்லாமல் தமிழை மிக அழகாக பேசினார். ஒரு குறிப்பு என்பது நம்ம ஒரு ஞாபகத்துக்காக ஒரு துண்டு சீட்டு வச்சிருப்போம், அப்படி இல்லாம எந்த ஒரு குறிப்புமே இல்லாம அழகாக அவருக்குள்ள இன்னொரு திறமை இருக்குன்னு இந்த சபையில இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிறோம். பாடக்கூடிய ஒரு அழகான குரல் வளம், மன்னிக்கவும், மிக திறமையாக பாடக்கூடிய குரல் வளம் கொண்ட ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக கவிஞர் காமு ஷெரீப் அவர்களை பற்றி பேசிய தமிழ் முழக்க பேரவை தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா ஐயா அவர்களுக்கு நன்றி. நம்ம நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இவங்களையெல்லாம் நான் முதல்ல சொல்லிட்டு எதுக்காக கடைசி அம்மாவை எடுத்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அவங்க பேசும்போது அவங்க கண்களில் நம்ம எல்லாரும் ஒரு மிரட்சியை பார்த்திருப்போம். அந்த மதுரை மீனாட்சியுடைய கண்கள் போல அந்த கண்கள் இருந்தது. எத்தனை பேர் அதை அப்சர்வ் பண்ணி தெரியல. நான் ஒவ்வொரு நொடியும் அவர்கள் கண்களை பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த தமிழ் நான் ஒரு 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 சராசரியான பேச்சாளர் பேசக்கூடிய பேச்சுக்கே திணறும் இந்த இடத்தில் ஒரு பர முனிவர் பரஞ்சோதி முனிவர் பற்றி மிக தெளிவாக தொடக்கம் முதல் இறுதி வரை, அடி முதல் இடை கடை, இந்த மூன்று சீரையும் சிறப்பாக செய்து முடித்தார் என்பது என்னுடைய கருத்து. இங்கே கற்றறிந்த பல பெரியவர்கள் இருக்கின்ற இந்த சபையில் ஒரு அடி பிளறாமல், ஒரு வார்த்தை பிழர் இல் பிழை இல்லாமல் பேசிய பெண்மணி என்ற பெருமையை அவர் பெற்றிருக்கின்றார். இந்த தமிழ் முழக்க பேரவை உள்ளளவு மட்டும் அவரை நினைவு கூறும். அது மட்டுமல்லாமல் அம்மையார் அவர்களுக்கு நீங்கள் கடல் கடந்து சென்றாலும் உங்களுடைய வார்த்தைகள் கடல் ஓசை போல் எங்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதில் எல்லளவும் எங்களுக்கு ஐயமும் இல்லை, அச்சமும் இல்லை. ஏனென்றால் இது போல தமிழ் வார்த்தைகளை உபயோகிப்பவர்கள் மிக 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 குறைவு இந்த காலகட்டத்தில். இன்னொரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயத்தையும் செல்லப்பா எங்க நம்ம கிட்ட சொல்லிட்டு போனாங்க. நாற்பது வயதை தொட்டவர்களுக்கு சரியா தமிழ் தெரியாது அப்படின்னு சில விஷயங்கள். ஐயா மன்னிக்கணும், இங்க நாற்பது வயது தொட்ட பல பேர் இருக்கோம். எங்களுக்கு எல்லாமே நீங்க முன்னோடியா இருக்கீங்க. உங்க வழியில வர நாங்க எப்போதும் தமிழை பாதுகாப்போம்னு உறுதி கொடுக்கிறோம்.
ஏன்னா இதை நான் எதுக்கு இந்த ஆணித்தரமா சொல்றேன், இந்த இடத்துல தமிழ் வந்து உங்களோட பயணிப்போம் அப்படின்னா, நான் ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட், உங்களுக்கு தான் தெரியும். எடுத்தாலே ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு துறையிலிருந்து வந்த எனக்கு தமிழ் மீது ஒரு பற்றும் ஆர்வமும் கொண்டு வந்த தமிழ்நாடு கலை இலக்கிய பேரவையிலிருந்து வந்து ஒரு தமிழ் முழக்க பேரவையில் இந்த அளவுக்கு தமிழை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை நீங்கள் அளித்துள்ளீர்கள். அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி தமிழை நாங்கள் உயிர் உள்ளளவு மட்டும் வாழ வைப்போம் என்று சிறப்பாக நடத்தி ஒவ்வொரு நிகழ்வையும் அச்சு பிளறாமல், இன்னைக்கு என்ன டாபிக் கொடுத்தாங்களோ எந்த டாபிக் இதுன்னு கிடையாது, நீங்க எந்த தமிழ் புலவர்களை பத்தியோ இல்ல இலக்கம் பத்தியோ இலக்கணம் பத்தியோ அரசியல் பத்தியோ கலை பண்பாடு பத்தியோ பேச சொன்னாலும் இங்க அருமையாக எடுத்து நம்முள் தொகுத்து வழங்கக்கூடிய நசீர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. மேலும் பார்வையாளர்கள் மட்டுமே சிறப்பு செய்யக்கூடிய ஒவ்வொரு தருணங்களிலும் பார்வையாளர்களாக அமர்ந்து நம்மளோட நிறை குறைகளை மிக சரியாக எடை போட்டு அந்த குறைகளையும் நிறைகளையும் அன்பாக எடுத்து சொல்லக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.